மூத்த நடிகையான கமலா காமேஷ் 80 மற்றும் 90களில் தென்னிந்திய மொழி திரைப்படங்கள்ல அம்மா கதாபாத்திரங்களை நடிச்சு பிரபலமானவங்க. அக்டோபர் 23 1952ஆம் ஆண்டு மயிலாடுதுறை வானாதிராஜபுரம் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவங்க தான் கமலா. இவங்க 1974ஆம் ஆண்டு காமேஷ் அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. பிறகு ஜெயபாரதி இயக்கத்துல வெளியான குடிசை என்ற திரைப்படத்துல கதாநாயகியாக நடித்து தமிழ் சினிமாவிலையும் அறிமுகமானாங்க. இவங்களுடைய மகள் தான் உமா. அவருடைய மகள் uma riyaz khan தற்பொழுது திரைப்படங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் நடிச்சிட்டு வராங்க. இவங்க பிரபல நடிகர் ரியாஸ் கானை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கமலாவினுடைய கணவர் காமேஷ் இசையமைப்பாளர் அப்படிங்கிறதுனால நாடகங்களுக்கு தான் முதலில் இசையமைச்சாரு. சினிமாவுல இசையமைப்பாளராக முயற்சித்த அவருக்கு வாய்ப்போ மலேசியா தமிழ் சினிமாவுல கிடைச்சது. காமேஷ் தான் முதன் முதல்ல ஆர்கெஸ்ட்ரா என்ற ஒரு மெல்லிசை கச்சேரியை துவங்கியவர். காமேஷினுடைய நெருங்கிய நண்பர் தான் விசு அவர்கள். விசு மௌலி நாடகங்களுக்கு இவர் தான் இசையமைச்சிருக்காரு. சம்சாரம் அது மின்சாரம் படத்தினுடைய ஒரிஜினலான உறவுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற நாடகத்துக்கு காமேஷ் தான் இசையமைச்சிருந்தாரு. சினிமாவுல வாய்ப்பு தேடினாலும் காமேஷ் இசையமைத்து வெளிவந்த படம் குடிசை. குடிசை படம் பற்றி பேச வந்த காமேஷினுடைய நண்பர்களான குடிசை ஜெயபாரதி, ராபர்ட் ராஜசேகர் கமலா காமேஷை பார்த்ததுமே அதுல நாயகி கதாபாத்திரத்திற்கு நடிக்க வைக்க கேட்க காமேஷ் சம்மதிச்சிருக்காரு. அப்படித்தான் கமலா காமேஷினுடைய சினிமா என்ட்ரி ஆகியிருக்கு. குடிசை படத்துக்கான எடிட்டிங் போயிட்டு இருந்திருக்கு. அந்த சமயத்துல விசு கமலாவோட ஆக்டிங்கை பார்த்துட்டு கமலேஷ் கிட்ட கமலா நல்லா நடிக்கிறாங்க, தொடர்ந்து நடிக்கட்டும், திறமையோட வீட்டுல ஏன் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவளுக்கு நடிக்க தெரியாதுப்பா, ஏதோ இந்த படத்துல முயற்சி பண்ணிருக்கான்னு காமேஷ் சொல்லியிருக்காரு. இந்த படத்துல கமலா அவர்களுடைய நடிப்பை பார்த்து வியந்து போன விசு அவர்கள் விடாம காமேஷ் கிட்ட பேசி அவரோட மேடை நாடகங்கள்ல நடிக்க வச்சிருக்காரு. விசுவோட மேடை நாடகங்கள் பிறகு படமா திரைக்கு வர தொடங்குது. மேடை நாடகங்கள்ல ஹீரோயின் கேரக்டர்ல மட்டும்தான் நடிச்சிட்டு இருந்தாங்க கமலா காமேஷ். சொல்ல போனா குடும்பம் ஒரு கதம்பம் நாடகத்துல சுகாசினி கேரக்டர்ல நாடகத்துல இவங்க தான் நடிச்சிருந்திருக்காங்க. ஆனா திரைப்படம்னு வந்தப்போ அவங்களோட கேரக்டர்ல சுகாசினி நடிச்சிருக்காங்க. சம்சாரம் அது மின்சாரம் திரைப்படமும் இதே மாதிரி தான். நாடகத்துல கமலா காமேஷ் நடிச்சிருந்த கேரக்டர்ல தான் படத்துல லட்சுமி அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து விசுவின் குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு, சம்சாரம் அது மின்சாரம் போன்ற படங்கள்ல தொடர்ந்து நடிச்சாங்க கமலா காமேஷ். இதற்கிடையில காமேஷ் 1984ஆம் ஆண்டு இறந்துடுறாரு. காமேஷ் இறந்தப்போ அவர்களுடைய மகள் உமா 7 வயசு குழந்தையா இருந்திருக்காங்க. அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு தனியா நின்றுட்டு இருந்திருக்காங்க கமலா காமேஷ். அப்போ விசு அவர்களோட மொத்த குடும்பமுமே வந்து கமலா காமேஷ்க்கு துணையா நின்று இருக்காங்க. அது மட்டுமல்ல, வந்த எல்லாருக்குமே சாப்பாடு சமைச்சு போட்டு எல்லா காரியங்களையுமே நடத்தியிருக்காங்க. அப்போது கமலாவுக்கு காமேஷ் விசு காட்டிய சினிமா நடிப்பு தான் கை கொடுத்திருக்கு. இதுல சம்சாரம் அது மின்சாரம் படத்துல கோதாவரி என்ற ஒரு கதாபாத்திரம் கமலா காமேஷ்க்கு ஒரு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. தமிழ் திரை வரலாற்றிலே சம்சாரம் அது மின்சாரம் திரைப்படம் ஏற்படுத்திய ஒரு தாக்கம் மிக பெரியது அப்படின்னு சொல்லலாம். மிக குறைந்த பட்ஜெட்ல தயாராகி மிக பெரிய வசூலை பெற்றிருந்தது. இந்த படம் 41 நாட்கள்ல எடுத்து முடிக்கப்பட்டிருக்கு. அப்பா மகனுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு பொருளாதார பிரச்சனையை தான் இந்த கதையினுடைய அடித்தளம். இதுல கோதாவரி என்ற பெயரில் கமலா காமேஷ் அம்மா கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல விசுவின் மனைவியாகவே நடிப்புல வாழ்ந்திருப்பாங்க கமலா காமேஷ். இதனைத் தொடர்ந்து பாரதி ராஜா இயக்கத்துல வெளியான அலைகள் ஓய்வதில்லை படத்துல கார்த்திக்கின் அம்மாவாக நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு அப்போ வயது 24 தானா. சிறு வயதிலேயே அம்மா கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க கமலா காமேஷ். அந்த படத்திலும் இவங்களோட கதாபாத்திரம் பெரிதுமே பேசப்பட்டது. ஷூட்டிங் சமயத்துல கமலா காமேஷ்க்கு இடுப்புல அடிபட்டதுனால 1996ஆம் ஆண்டு ஆபரேஷன் செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. அதற்கு பிறகும் வலி குறையாம இருந்ததுனால தொடர்ச்சியா 7 முறை இடுப்புல ஆபரேஷன் செஞ்சிருக்காங்க. இதனால உடல்நல குறைவினால சினிமாவிலிருந்தே விலகி இருந்தாங்க கமலா காமேஷ். தற்பொழுது கமலா காமேஷ் இடுப்புல ஆபரேஷன் பண்ணதுனால அதிகமா நடக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. இதனால uma riyaz khan தான் தற்பொழுது தன்னுடைய அம்மாவை அம்மா போல பாத்துக்கிட்டு வராங்களாம். கமலா காமேஷ் தமிழ், மலையாளம் திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. 480க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட மேடை நாடகங்கள்ல நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது கமலா காமேஷ் உடல்நல பாதிப்பினால உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதை அவங்களுடைய மகள் uma riyaz கானே மறுத்திருக்காங்க. அது வெறும் வதந்தி தான். அதாவது அவங்களோட அம்மா நலமுடன் இருப்பதாகவும் அவங்களோட மாமியாரான அதாவது ரியாஸ்கானினுடைய தாய் ரக்ஷிதா பானு தான் உடல்நல குறைவுனால இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்பொழுது நடிகை கமலா காமேஷ் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, உடல் நலத்துடன் இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.